காய்ஸ் அனைவருக்குமே காலை வணக்கம். கக்காலாம் சிறப்பாக போயிட்டீங்களா? ஓகேங்க. இந்த சூழலில் வந்துட்டு ஒரு ரணகலமான அப்டேட் வந்திருக்கு. தோனிக்கு புதிய ரோல், தல இடத்தில் ஒரு அதிரடி வீரர் என்றீங்க. நேரடி களத்தில் CSK நிர்வாகம் இறங்குறாங்க. CSK ஓனர் உள்பட CEO உள்பட. ஏன்னா இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, dhoni கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்க, நீங்கள் மகி கேப்டன் பண்ணுங்க மகின்னு. இல்லை நகின்ட்டாருங்க. அதனால வந்துட்டு CSK நிர்வாகம் களத்தில் ஆன் the கிரவுண்டில் என்ட்ரி ஆகுறாங்க. நம்ம கோயாங்கோ மாதிரி முக்கியமான மூக்கள் பண்ணியிருக்காங்க. அதாவது செஸ்ஸில் மூவ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி மூவ் பண்ணியிருக்காங்க. அது அனைத்துமே பெர்ஃபெக்டாக இருக்கிறது என்று சொல்லாங்க. அண்ட் எகிரிய பஞ்சாப் ஹார்ட் பீட் என்று சொல்லலாம் இந்த பிளான் மூலம். ஓகே, அந்த அப்டேட்டுன்னு நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா? dhoni யால் வந்துட்டு பழைய மாதிரி ஃபினிஷ் பண்ண முடியாது. ஓகே, இனி அவர் அவ்வளோதாங்க, ஓப்பன் அவுட்டாக சொல்லிட்டாரு, அவ்வளோதான், எனக்கு ஏஜ் கடந்து போச்சு, அதாவது என்ன சொல்கிறது, விளையாடன்னு விளையாண்டுக்கிட்டு இருக்காரு என்று சொல்லாங்க. உங்களுக்கே தெரியும், அதாவது ஜெயிக்கிற மாதிரி இவனுங்க விளையாடல, ஏதோ வந்து கடனை கழிச்சிட்டு போகலாங்கிற மாதிரி தான் கழிச்சிக்கிட்டு இருக்காங்களே தவிர ஒரு வெறி இல்லை, ஒரு ஃபயர் இல்லை, ஒரு ஸ்பார்க் இல்லை. இதெல்லாம் வந்துட்டு கொண்டு வந்திருக்காருங்க CSK ஓனர் என்று சொல்லலாம் இந்த நகர்வு மூலம். அதாவது தோனிக்கு புதிய ரோல்னு சொன்னேன் இல்லையா, dhoni இனிமேல் ஃபினிஷர் ரோல் பண்ண மாட்டாருங்க. எப்படி அவர் கெரியர் எங்கேருந்து ஆரம்பிச்சது, ஒன் டவுனில் ஆரம்பிச்சது. கங்குலி கேப்டன்சியில் அவர் ஒன் டவுனில் தான் இறக்கி விட்டார். ஆரம்பத்தில் பொறுமையாக தட்டுவாருங்க. எண்ட் ஆஃப் the finish கேமில் அண்ட் வேறு லெவலில் 183 அண்டு 150 ரன்லாம் அடிச்சிருக்காரு. ஓகே, இந்த சூழலில் மீண்டும் தோனிக்கு அதாவது ஃபோர்த் ஆர்டரில் வந்து இறங்க போகிறாரு. நாலாவது ஆர்டர் பேட்ஸ்மனாக பொறுமையாக சூழலுக்கு ஏற்றவாறு அட்ஜஸ்ட் பண்ணி விளையாட போகிறாருங்க. ஏன்னா மிடில் ஆர்டர் தான் வீக்காக இருக்குது, அங்கே ரன் வர மாட்டேது. dhoni அங்கே வந்துட்டு களம் இறங்குவார் என்றும் மீட்டிங்கில் வந்துட்டு CSK ஓனர் திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி dhoni கீப்பர் பண்ணுவாராங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்குங்க. ஏன்னா கொஞ்சம் பேட்டிங்கில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு அவரை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்டு வேன்ஸ் படி இருக்கார் இல்லையா, நீங்கள் டொமஸ்டிக் லெவலில் போய் பாருங்கள், 20 பந்தில் 60, 38 பந்தில் 77. உங்களுக்கு இன்னும் இவர் எப்படி ப்ரோ விளையாடுவார், யாரையாவது உதாரணம் கோடிட்டு சொல்லுங்கள் ப்ரோன்னு கேட்டிங்கன்னா, நிதிஷ் ரெட்டி விளையாண்டார் இல்லையா ஆரம்ப காலகட்டங்களில், ரிஷப் பண்ட் விளையாண்டார் இல்லையா ஆரம்ப காலகட்டங்களில். இப்போ கிடையாதுங்க, இப்போ தூங்க முஞ்சி பயலுக மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வென்ஸ்படி வந்துட்டு அந்த பாஸ்டில் இவங்க எப்படி விளையாண்டாங்களோ அந்த மாதிரி ப்ரெசன்டில் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. இவர் உள்ளே வந்தார்னா டெஃபினட்டாக அந்த 6 ஓவர் பவர் பிளேயில் பார்த்தீங்கன்னா ரன் எகிரும் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால இவர் ஆடாகிறாரு. ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக இறங்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அதாவது இறங்குறாரு, அதிகபட்சம் வாய்ப்பு இல்லை, இறங்குறாரு. ஓகேவா? அதான் CSK நிர்வாகம் நேரடி களத்துக்கு உள்ளே வராங்க. அண்டு ஓப்பனர் ஆப்ஷனில் வந்துட்டு ருத்துவும் டிவான் கான்வேவும் இறங்குறாங்க. கேப்டன் வந்துட்டு ஜட்டு பண்ண போகிறாருங்க. அதாவது ruturaj gaikwad என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா வெளிப்படையாக பேசியிருக்காரு. ஏன்னா போன மேட்ச் டிசிக்கு எதிரான மேட்ச்சில் நூர் அகமது தான் CSKவோட பெஸ்ட் பவுலர். அவருக்கு ஓவரை கம்ப்ளீட் பண்ணலங்க, 3 ஓவர் தான் போட்டிருந்தாரு. jadeja 2 ஓவர் தான் போட்டிருந்தாரு. அஸ்வின் 3 ஓவர் தான் போட்டிருந்தாரு. அஸ்வின் ரோல் இதுவரை என்னன்னு அஸ்வினுக்கும் புரியலை, யாருக்குமே தெரியல. ருத்துக்கும் புரியலை, சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் புரியலை, பார்க்குற ஃபேன்ஸுக்கும் புரியலை. 10.5 கோடியை வந்துட்டு எங்கேயாவது கும்பாபிஷேகம் நடந்தால் உண்டியலில் போட்டு வர்றது பெட்டருங்க. பட் அவரை கரெக்டாக யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த சூழலில் வந்துட்டு குழம்பி போயிட்டார். ஓகேவா, தோல்வி ஒரு மனுஷனை டிப்ரெஷன் பண்ணிடும், அழிச்சிரும். ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு நான் பண்ணல ப்ரோ, நான் ஃப்ரீடமாக பேட்டிங் பண்ணுறேன் ப்ரோ, கேப்டன்சியை யாருக்கிட்டையாவது கொடுங்க ப்ரோன்னு தான் dhoni அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இல்லை எனக்கு நரம்பு செத்து போச்சு, நான் பண்ணல ப்ரோ அப்படின்னு அவர் சொல்லிட்டாருங்க. வெரி ராங்காக போயிரும்னு. அண்ட் இந்த சூழலில் jadeja நான் கேப்டன் பண்ணுறேன் ப்ரோன்னு தைரியமாக முன் வந்திருக்காரு. சிஎஸ்கே ஓனரும் அக்செப்ட் பண்ணியிருக்காரு. இந்த ரீசனால் இருங்க பாய், பஞ்சாப்பை பாயில் வச்சு வெறிய தீர்க்க போகிறாங்க என்று சொல்லாங்க சிஎஸ்கே. அண்ட் 4 பாயிண்ட் டெஃபினட்டாக எடுத்தாங்கன்னா பிளே ஆஃப் அந்த 4 ரேஸ்க்குள்ளே உள்ளே வந்து விடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நகர்வுகள் கரெக்டாக சிஎஸ்கே ஓனர் வந்துட்டு கரெக்டான மூவ் பண்ணியிருக்காரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அண்ட் இனிமையாவது வெற்றி தொடருமா நம்மளும் அண்டு ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன். ஓவரால் எந்த 4 team this year play off ரேஸ்க்குள்ளே qualified ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க? டேக் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.